அஞ்சு குரியன் இந்திய திரைப்பட நடிகை ஆவார். இவர் மலையாள திரைப்படத்தில்தான் திரையுலகிற்கு அறிமுகமானார். மேலும் மலையாளம் மற்றும் தமிழில் வெளிவந்த நேரம் திரைப்படத்தில் இவர் துணை கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். அப்படத்தைத் தொடர்ந்து சென்னை டு சிங்கப்பூர், சில நேரங்களில் சில மனிதர்கள் உள்ளிட்ட சில படங்களில் நடித்துள்ளார். சென்னை 2 சிங்கப்பூர் என்பது 2017ஆம் ஆண்டு வெளிவந்த தமிழ் மொழி காதல் நகைச்சுவை திரைப்படமாகும். இது அப்பாஸ் அக்பரால் எழுதி இயக்கப்பட்டது. இதில் கோகுல் ஆனந்த், அஞ்சு குரியன் மற்றும் ராஜேஷ் பாலச்சந்திரன் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். தமிழில் இவர் இறுதியாக நடித்த படம் நடிகர் மிர்ச்சி சிவாவின் சிங்கிள் சங்கரும் ஸ்மார்ட் போன் சிம்ரனும் படமாகும். நடிகை அஞ்சு குரியன் இன்ஸ்டாவில் பகிர்ந்துள்ள லேட்டஸ்ட் போட்டோஸ் இணையதளத்தில் தீயாக பரவி வருகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.